மாலை நேரத்தில் நாங்கள் ஒரு பயணம் போக போகிறோம். நானும் ரஜீவன் அம்மாவும் ரெண்டு முக்கியமான விஷயம் செய்ய போகிறோம். முதல்ல எங்கள்ட வீட்டை போய் பார்த்துட்டு அப்படியே அம்மாட்டையா போவோம்.
என்னண்டு
கேமரா கூட்டியாச்சு.
அதான் சரியா கந்துகளை நடுவோம்.
ஓ நிறைய எடுத்து வச்சு வாங்க. என்னண்டு ஐயோ இங்கே வந்து ஹீட்டர் ரைஸ் குக்கர் எல்லாம் அதில் வைக்கிறது. ஐயோ
மச்சானே கட்டி நான் அழுது கூடதான் வந்தேன்.
இந்தியாவில் அஞ்சு மணிக்கு பிறகு அங்கே இருக்க அப்படி ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும்.
தனியால் நிற்கிட்டானேம்மா.
பனி எல்லாமே வாளியையும் கொடுத்துட்டு அட்வான்ஸ் செலுத்திட்டு வந்தால் நாளைக்கும் போய் ஆட்டோவில் எடுத்து கொண்டு வருவோம். உடனடியாக அம்மா அம்மா அந்த ஒரேஞ்ச் பார்லி சோடா வேண்டி தந்துட்டா குடிச்சு கொண்டிருக்கோம். சாப்பாடு டைம் வந்தா சொல்லுவான், அம்மா எனக்கு தெரியாது, நான் சாப்பிட மாட்டேன் தனக்கு.
ஓ
இப்போ வந்து அம்மா அப்புறம் வந்து சுவாசினிக்கா, ரஜீவன் அம்மா, ரஜீவன் எல்லாரும் வந்து ஹோலில் கதைச்சிட்டு இருக்கேன். ரஜீவனுக்கு ரோலும் மற்ற பிஸ்கெட்டையும் சுட சுட இலக்க. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் ரேஞ்ச் போகல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து மூன்று மணி. ஸோ இப்போ வந்து மாலை நேரத்தில் நாங்கள் ஒரு பயணம் போக போகிறோம். நானும் ரஜீவன் அம்மாவும். என்ன சொன்னால் ரஜீவன் அம்மா நாளை காலையிலேயே அவங்க ஊருக்கு போகிற நாடி அப்போ அம்மாவை சந்திக்கணும்னு சொல்லி சொன்னால் அப்போ அதனாடி வந்து கூட்டிகிட்டு போகணும். அதில் விட இன்னும் முக்கியம் என்னென்னு சொன்னால் எங்கள்ட வீடு பார்க்கணும். நம்ம ஆசையாக தான் இருக்கிறேங்க.
ஓ ஓ
அப்படி எங்கள்ட வீடு தான் பார்க்கணுமென்று அம்மா என்னண்டு இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் என்ன சொன்னால் போன முறை குடிவிரலுக்கு வந்து அதையும் மிஸ் பண்ணிட்டேன்.
இவ்வளவு தூரம் வந்து நான் வீட்டை பார்க்காம. ம்
அப்போ இப்போ அம்மா என்ன செய்ய போறான்னு சொன்னால் ரெண்டு முக்கியமான விஷயம் செய்ய போகிறோம். முதல்ல எங்கள்ட வீட்டை போய் பார்த்துட்டு அப்படியே அம்மாட்டையா போவோம்.
ஓ
இப்போ இதையும் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை தினம் வீட்டில் ஒரு சாப்பாடு கொடுக்குற நிகழ்வு இருக்குது. வண்டியை கொண்டு போய் சாப்பாடு கடையில் நாங்கள் அதுக்குரியான பாத்திரங்கள் எல்லாம் கொடுக்கணும். இப்போ வீட்டையும் போய் அந்த வாளி இதெல்லாம் எடுத்துட்டு பாப்போம். அம்மா வந்து எங்கள்ட வீட்டை பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு உங்களோட வாய்க்கால நிறைய கருத்துக்களை இருக்கா பார்ப்போம். சரிதானே? நிறைய தூரம் இல்லை, கிட்ட தான் நிறைய போய் தானே வந்து நீங்கள்.
ஓ ஓ
சரி அப்போ போவோம்மா. பார்த்தீங்களா எல்லாம் தான் இருக்கு.
கேமரா எல்லாம் பூட்டிட்டு கேமரா எல்லாம் பூட்டிட்டு அதான் சரியா கந்துகளை நடுவோம்.
என்னண்டு கேமரா கூட்டியாச்சு. ஓ நிறைய இங்கே பார்த்தீங்களா வேரிசுகளை?
குளுமையாக்கிட்டு. ஓ
ஆ மூன்று நிற்கிது. அவையோட விவசாயம். இப்போ நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போகிறோன்னே திரும்ப போப்பேன் நம்ம போகுது.
ஓ ஓ
இந்த ரெண்டு பக்கமும் அங்கே கேமரா பூட்டி இருக்குது.
ஆ
எங்களை விட பழவெடுக்க நினைச்சவங்க அப்போ நாங்கள் பூட்டிட்டோம்.
ஆ என்ன இப்படி பெருசா வெடிச்சிட்டு?
அப்படி ஓ பார்த்தீங்களா நடுவாழ வேண்டி வெடிச்சிட்டுது.
ஓ ஓ
அதுதான் ஒரு சிக்கல்.
ம்
அப்படியா சொன்னா நான் ஃபுல்லாக எல்லாமே அவனுண்டு. இதுதான் கெஸ்ட் ரூம். இப்படி தான் இப்போ கெஸ்ட்டுகள் வந்தால் அதுக்குள்ள தங்குறது. மூன்று ரூம் நான் இந்த வீட்டை உள்ளுக்கு வாங்க, வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
ம் ஓ, அப்பா படத்தை தான் முன்னுக்கே வச்சிருக்கேன்.
அப்பா அந்த படம் கிருஷ்ணாண்ட எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
ஓ ம் இருக்கிறது.
என்னண்டு? ஐயோ அம்மா இவ்வளோ ஒரு
ஆனா வந்து கட்டி அழுது அவனை நான் காசி சார் கொண்டு தான் வந்தேன், கிடைக்கல.
ஆ சரி சரி, சந்திப்பேன் சந்திப்பேன் உங்களை. கடவுளே தெய்வம் மட்டும் கும்பிடுறா அம்மா. ம் உங்களோட பிள்ளைய சனந்தானே.
எந்த பிள்ளைக்கு செய்ததை நான் அப்படி மறந்திருக்கிறேன்.
என்னம்மா?
எந்த பிள்ளைய ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்தவனே நான் அப்படி மறந்துருக்கிறேன்.
ம் இங்கே பார்த்தீங்களா?
ம்.
இதான் புறாந்த. இது பெரிய ரூம்.
இங்கேயும் சமையல் ஆரம்பம் எல்லாம் இருக்குதானே?
சமையல் ஓ ரெண்டு வீட்லேயும் அப்படி எல்லா இதுவும் செய்து வச்சுக்கலாம். அங்கேயும் வந்து கேஸ் அடுப்பு இதெல்லாம் இருக்குது.
ஆ
இங்கே தெரியாது, பன்னெண்டு தான் வர்றது.
ம் ம்
அப்போ நான் பார்த்தீங்க என்னண்டு எல்லா ஏற்பாடும் இருக்குது.
எல்லா ஏற்பாடும் இருக்குது. எல்லா ஏற்பாடும் நல்லா இருக்குது.
இங்கே அஞ்சூறு லிட்டர் தண்ணி கேன் இப்போ வேலையெல்லாம் நடந்து இருக்குது தானே.
ஓ
இனிமே அங்கே இது தண்ணி அதெல்லாம் ஊட்டிட்டு கிச்சன் எப்படி இருக்குது?
ஆ ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இது.
பெண்களை தான் கிச்சனை பற்றி கேட்கணும். ஆ அதில் தான் கேஸ் அடுப்பு வச்சுட்டு சமைக்கிறது.
ஆ ஆ
இங்கேயும் வந்து ஹீட்டர், ரைஸ் குக்கர் எல்லாம் இதில் வைக்கிறது. கிச்சன் அளவான கிச்சனு.
ஓ ஓ
மேலேயும் ஃபேன் போட்டு கிடக்குது. சரியா ஒரு வருஷம் வீடு கட்டி இதெல்லாம்.
ஓ தெரியும்.
நான் வந்துட்டேன் சுவாஸ் போங்கம்மா. ஓ வேலையால வந்து நிற்கிறாரு உங்களோட பிள்ளை. போங்க போங்க.
எப்படி இருக்கிறாரு
ஐயோ
இந்த செல்லங்கள். நான் அங்க மச்சான கட்டி நான் அழுது கூடதான் வந்தேன், கிடைக்கல.
ஆ ஆ
அவ படத்தை கண்டு கும்பிடுறா. கிருஷ்ணாண்ட படத்தை கண்டு என்ன செய்யறவா தான்.
ஏற்கனவே கிடக்கு பார்க்க. இந்த புள்ளைய அந்த அங்கத்துக்கு தூக்கி விட்டீங்க நீங்க.
எங்க ரஜினி?
ராஜீவன் அங்க இருக்கிற அவருக்கு இந்த சூம் கிளாஸ் ஒன்று நடக்குது. அப்போ இப்போ போனில் நடந்து கொண்டு இருக்குது.
ஆ
அப்புறம் நாங்கள் விட்டு வந்தோம்.
வெக்க கிணஞ்சி போட்டு போகணும்.
ஆ
ஆளிப்ப தனியாக தான் நிற்கிது வீட்டை. போனா போங்க. நாங்கள் அந்த கடையில் நாளைக்கு சாப்பாடு கொடுக்கான அப்போ அதையும் வாளியில கொடுத்துட்டு அம்மா இவருக்கா சந்திக்க போகிறோண்டவா. இப்போ ஆட்டோ பிடிச்சி தான் இப்போ போக போகிறோம்.
ஆ
இதெல்லாம் கொண்டு வாளியையும் கொண்டு போய் சாப்பாடு
அப்பா அண்டைக்கு உங்களை கண்டுன்னு சொன்னேன். மெல்லாவிக்கு போகிறேன் நட்டாங்கண்ணையில் அந்த அப்போதான் நான் சொல்கிறேன், யாருன்னா அந்த ஆட்டோவில் வாராக்கலான்னு. அது நான் ஓ மாதிரி சொல்லுவேன்.
மாறி சொல்லிட்டுனா ம் அப்படித்தான் நடந்திருக்குது. சரி வீடு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கோ?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த வீட்டு நீங்கள் வந்த உடனே வெக்க வெக்கையா இருக்குது.
இங்கே வெக்க தான் கூட. ஆ
இந்த மாசமே வந்துடும் தானே. வந்த உடனே ஏற்கனவே பூங்கொண்டெல்லாம் வச்சிருக்குது.
ம் ம்
நல்லா எல்லாம் வளர்ந்துச்சுன்னு சொன்னால உன பின்னேரம் அஞ்சு மணிக்கு பிறகு அங்கே இருக்க அப்படி ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு, நல்ல குளிர்ச்சியாக இருக்குது.
ஆ குளிர்மா பனியல் நிற்குதானேம்மா.
பனியெல்லாம் நிற்கிது.
ம் பணம் கூட காணி வேறு ஆக்கள் பணம் காணி வேறு ஆக்கள்.
அப்போ ஒரு பிரச்சனை இல்லை. என்னண்டு? ஓ, இது வேறு ஆக்கள் காணி வேறங்காணி வேறு ஆக்கள். அப்போ நிறைய முன்னுக்கு பனியால் நிற்கிறாங்க, குளிர்ச்சி மற்றது பாதுகாப்பு தானே, கேமரா எல்லாம் பூட்டி இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ம். ஆ.
மற்ற தண்ணியும் நல்ல தண்ணி.
ஆ.
ஓ, நல்ல தண்ணி, பிரச்சனை இல்லை. இதுதான் கெஸ்ட் ரூம். அது வந்தாலும் கெஸ்ட் ரூம் வந்து இருக்கிறது.
ஆ.
எல்லாம் அடித்து சரியா ஒரு வருஷம் அந்த ஒரு வருஷத்துலேயே இங்கே வாரம் என்ன பிரச்சனை இல்லை.
ஆ.
நான் குட்டிகளை பார்த்தீங்களா நிற்கணும்
ஓ, நிற்கிறேன்.
பின்னேரமாக வந்துருக்கலாம் நம்ம வீட்டுக்கு.
என்ன
என்ன?
பின்னேரம் வந்துருக்கலாம்.
அது அம்மா காலமேக்கு போக போறா இல்லோ, அப்போ அதனாடி இன்றைக்கு போய் அம்மா சமைச்சு
நான் வெள்ளன போகணும் ஐயா, இன்றைக்கே போவோம்ன்றா நான் வலிக்கிட்டேன்னா என்று சார் நின்றுட்டு போங்கம்மா.
கடையில் கொண்டு போய் இந்த வாளியையும் கொடுத்துட்டு பிறகு வருவோம்.
ஓ ஓ ஓ ஓ.
நான் ரஜீவன் ரோலுக்கும் சொல்லி விட்டேன் டீ டைமுக்கு நிறைய வேண்டிக் கொண்டு சொல்லி அப்போ அதுகளை என்னண்டு
அது எனக்கு எல்லாம்
இதுதான் நான் சாப்பிட்ற வயசு சாப்பிடட்டு சொல்லி விடுவேரோ.
அங்கே எங்கே நான் வலிக்கிட்டாலும் அதான் சொல்லி விடுறேன். என்ன வேண்டி கொண்டு வரீங்க எனக்கு சாப்பாடு?
ஆ, வாளியெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா தான் காலையில் சாப்பாடு எடுக்கிறது. இந்த வெளில போய் கதைச்சிட்டு வந்தான். இப்போ கொண்டு போய் வாளியையும் கொடுத்துட்டு அட்வான்ஸையும் செலுத்திட்டு வந்தால் நாளைக்கும் போய் ஆட்டோவில் எடுத்து கொண்டு வருவோம்.
ஆ
நாளைக்கும் அப்போ இந்த வீட்டில் ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது.
ஆ, இங்கே தானே.
ஓ, இங்கே தான் இப்படி நிகழ்வு வந்து இங்கே தான் செய்கிறது. ஆனால் சரியான வெயிலாக இருக்கும். வந்துட்டோம். அப்படியே அம்மாவோட எங்கே போனாலும் ஒரு சோடாவாக கிடக்கு நம்ம என்ன வெயில் இஞ்சால் அப்படி. அப்போ அதனால உடனடியாக அம்மா அந்த ஒரேஞ்ச் பார்லி சோடா பண்ணி தந்துட்டா குடிச்சு கொண்டிருக்கோம். அம்மா இப்போ உங்களை கண்டு என்ன சொல்லுவா? ரஜீவன் தன்னை கண்டோன்னு என்ன சொல்லுவாண்டு? சோறு தீத்தி சொல்லி இன்றைய வேற மாட்டாம நாளை வந்தாயுமே தான்.
ம்.
இப்போ அம்மா சாப்பாடு டைம் வந்தா சொல்லுவான், அம்மா எனக்கு தெரியாது நான் சாப்பிட மாட்டேன், தனக்கு சோறு தீத்தி வாங்க.
ஓ.
இல்லை, நான் வந்துட்டேன். இப்போ கொக்காலும் வந்து நிற்கிறான்.
அம்மா தீத்தி விடுறேன்.
அப்போ ஆட்டோக்கு வரையில.
ஓ, போகலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் எங்களோட வீட்டை வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவை பார்த்துட்டு வருவோம்னு போயிட்டு கடைசியாக அம்மாவையும் கூட்டிகிட்டே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து அம்மா அப்புறம் வந்து சுவாசினி அக்கா, ரஜீவன் அம்மா, ரஜீவன் எல்லாரும் வந்து ஹோலில் கதைச்சிட்டு இருக்கேன். ஸோ ரஜீவன் அம்மாவுக்கு வந்து எல்லா மாதம் பர்த்டேன்னு சொன்னாலே இப்போ அம்மாவும் நான் கொஞ்ச நாளாக சொல்லி கொண்டு இருந்தேன், அம்மா இந்த முறை ரஜீவன் அம்மாவுக்கு வந்து கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அம்மா வந்து நம்ம வந்து ரஜீவன் அம்மா அம்மா சந்திக்க வந்தனாலே அட்வான்ஸாக அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ரஜீவன் அம்மாவுக்கு நல்ல ஒரு சூப்பரான சாரி. அதாவது வந்து பெண்களுக்கு சாரி தானே முக்கியம். ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இப்போ வந்து நான் போய்க்கு ரஜீவன் சொல்லிவிட்டோம், ஷேரோக்கா எனக்கு ரோல் பண்ணி கொண்டு வாங்க டீக்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ரஜீவன் தம்பிக்கு ரோல் பண்ணி போனால் அச்சாக்களுக்கு வந்து பிஸ்கெட்டும் இருக்குது. ஸோ இப்போ உடனடியாக எங்கள் நேரம் பின்னேரம் நாலரை நேரம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு வந்து நைட் சாப்பாடு நாம் செய்ய போகிறோம். ஸோ இன்றைய பொழுது வந்து உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அம்மாவுக்கு வந்து ரஜீவன் அம்மாவோட நேரங்கள் செலவழிச்சு கதைச்சது எல்லாமே நல்ல சந்தோஷம். என்ன அஸ்டிங்குட்டி ரஜீவன் அம்மாவெல்லாம் பார்த்துட்டீங்க? சரியான வெக்கம். ஓகே, ரஜீவனுக்கு ரோலும் மற்ற பிஸ்கெட்டையும் சுட சுட ஏலக்காய் இஞ்சி டீ வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு.